வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இதில் வந்து கோழி குடலை வச்சு இந்த இடத்துல தான் பிடிக்க போகிறோம். ஏன்னா வந்து இதில் பெரிய பெரிய மீனாக இருக்குது நிறையா. பாருங்கள் எப்படி கடிக்குன்னு பாருங்கள்.
என்ன பாருங்க,
அங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மீன் கிடக்கு, தெரியுதா உங்கள் கண்ணுக்கு? பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மீனுன்னு பாருங்கள். மெதுவாக அப்படியே கரைக்கு கொண்டு வா பார்ப்போம்.
இப்போ எப்படி ஓடுதுன்னு மட்டும் மக்களே பாருங்க.
அது சரியான பெருசு. தடி
நின்றுட்டு முழுகிட்டு கிடந்திருக்கேன்.
அப்படியே உள்ளேயே கிடந்திருக்குண்ணே. அப்பா இந்தா போயிடுச்சு.
போட்டு வந்தப்பல வீடியோ எடுத்தியா இல்லையா?
இந்த கட்டையை கவு
பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மீன் பாருங்கள். பக்கத்துலேயே கொண்டு போகிறோம் பாருங்கள். சரியான பெரிய மீன்
டபுள் இப்ப அடிக்க போகுது.
பாருங்கள், எவ்வளோ பெருசு பாருங்கள். இருக்கலே பெருசு பாருங்க, பிடிக்க முடியாது.
மீன் பிடிச்சிடலாமா அப்படி கையில? பேராதா ஓடிடும் இல்லைனா
அம்மா அப்பா பக்கத்துலேயே இருக்கான் பாருங்க. சரியான பெரிய மீன். அப்படியே கரைக்கு அப்படியே மேலே தூக்கிடு பாருங்க. மேலே இருந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு பாருங்க. அப்படியே கரைக்கு கொண்டு போய் ஆ பாருங்க. கஷ்டப்பட்டு இவ்வளோ பெருசாக பிடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு மீனை விட்டாச்சு. மறுபடியும் பாருங்க
இதை அவுத்து விடணுமா ஒரு ஆளு?
பாருங்க
அப்படி பக்கத்துல கொண்டு வா. அப்படி திருப்பல.
பாருங்க, பயங்கரமான மீன், சரியான பெருசுன்னா இதை தான் சொல்லணும். எப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. இருக்கிறதுலே பெரியான பெரிய சைஸ்னா இதுதான்
இருங்க, அதை அவுத்துட்டு வரேன்.
பாருங்க. இந்த புதர் செடிக்குள்ளே தான் அவ்வளோ பெருசு ரிவர் மான்ஸ்டர் உள்ளே இருந்திருக்கு. இந்த இடத்துல மீன் கிடைக்குமான்ட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு கிடச்சிருக்கு
வீடியோ ஆஃப் பண்ண அங்கே வரப்போறேன்.
பாருங்க. இவ்வளோ பெருசு, இவ்வளோ பெருசு.
சண்டே போட்டுதான் எதுக்கு
இப்போ
என்னையும் எடுத்துடாத.
பாருங்க, கரைக்கு கொண்டு வந்தாச்சு. இதில் போட்டுருவோமா? இதில் போட்டுல பாருங்க எவ்வளோ பெருசுன்ட்டு பாருங்க. ஹ போட்டாச்சு பார், எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்தாச்சு. அம்மா
டீ
முள்ளுக்குள்ளே சிக்கிக்கிச்சு பாருங்க. வெளியே கொண்டு வர்றது தான் கஷ்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா மறுபடியும் முள்ளுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டு பார்த்தீங்களா.
இவ்வளோ பெருசு பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமானது. இல்லை வசமாக மாட்டிக்கிட்டுன்னு நினைக்கிறேன். மண்டை மட்டுமே தண்டியில் இருக்கு.
தெரியுமா?
ம்
பாவம், அப்படி தண்ணியில் விட்டாங்க.
சரியான லாக்கு. முள்ளே வளைஞ்சிட்டேன்.
நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு.
சரியான இது அதுலேயே போட்டுல வச்சிரு.
உதவிடாத.
பாருங்க எவ்வளோ பெரிய மீனுன்னு பாருங்க. நாங்கள் தான் பிடிச்சது ஃபுல்லாமே.